தேங்க்யூ ப்ரிசைடிங் மெம்பர் நான் ஒரு சில விடயங்களை தமிழிலே சொல்லி போட்டு அதன் பிறகு சிங்களத்திலே என்ன உரையை ஆரம்பிக்கலாம் நினைக்கிறேன் அண்மைய தினம் எங்களுடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய நூற்றி ஐம்பத்தொம்பது தூணுகளில் மிகப்பெரிய தூணாக இருக்கிற எங்களுடைய ஜாழ்ப்பாணத்தின் மிகப்பெரிய பிரச்சார பீரங்கி எங்களுடைய இளாங்குமரன் அவர்கள் அண்மையில் ஒரு பேட்டியில் நான் பார்த்தேன் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால் நாங்கள் ஜனாதிபதியுட ஜனாதிபதியிடம் மக்களாக எல்லாருமாக சேர்ந்து ஒரு கோரிக்கையை முன்வைப்போம் எங்கள் விடுவிக்கப்படாத இந்த காணிகளில் ரெண்டு மனதியாளங்கள் மேலதிகமாக உள்ளே போய் வருவதற்கு என்று சொல்லி ஒரு வீடியோ நான் பார்த்தேன் எங்களுடைய ஜனாதிபதி உட்பட எங்களுடைய இளங்குமரன் உட்பட எங்களுடைய ஜாழ்ப்பாண பாராளுமன்ற என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியாது தாங்கள் இப்போது அரசாங்கத்தில் இருக்கிறார்கள் என்று மன்னிக்க வேண்டும் தெளிவாக கேட்டு கொள்ளுங்கள் தெரியாவிட்டால் எழுதிய வைத்து கொள்ளுங்கள் தாங்கள் போதும் அரசாங்கம் எம்பி அரசாங்கம் எம்பியாக இருக்கிற நீங்கள் பொதுமக்களில் ஊடகங்களில் கோரிக்கை வைக்க இல்லாத உங்களுடைய ஜனாதிபதியிடம் இரண்டு மணி தியாலங்கள் மேலதிகமாக பாதைகளை திறந்து விடுங்கள் என்று அதை சொல்லிக் கொண்டு இரண்டாவது விடயம் நான் பார்த்தேன் என்ன நேற்றைய தினம் ஒரு கடிதம் உண்டு வந்திருந்தது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஏ லெவல் எடுக்கின்ற ஜாழ்ப்பான பல்கலைக்கழகத்தை சேர்ந்து பாஸ் அவுட் அதாவது வந்து பட்டதாரிகள் ஒரு முறைப்பாட்டு கடிதம் அனுப்பி அனுப்பியிருக்கிறார்கள் என்னென்றால் எங்களுடைய கௌரவ எம்பி ரஜீவன் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணங்களுக்கு முதற்பட்ட காலங்களில் வாக்கு சேகரிக்கின்ற நேரங்களிலே இந்த பட்டதாரிகளை சந்தித்து சொல்லியிருக்கிறார் தான் எம்பி ஆகி வந்து முதலாவது மூன்று மாதங்களுக்கு எங்களுடைய பிரதமருடன் கதைத்து வடக்கில் இருக்கிற மூவாயிரம் வேலை இல்லா பட்டதாரிகளுக்கு வந்து வேலைகளை எடுத்துக் கொடுக்கிறேன் என்று ஆனால் அதன் பிறகு இப்போது போய் கேட்டபோது சொல்லியிருக்கிறார் நீங்கள் தேர்வு பரீட்சை ஒன்றை எழுதித்தான் வரலாமே ஒழிய நீங்கள் நேரடியாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்று சொல்லி சொல்லி இருக்கிறார் அப்போது நான் நினைக்கிறேன் தேர்தலுக்கு முன்னர் ஒரு கதை தேர்தலுக்கு பின்னர் ஒரு கதை உதாரணம் ஒன்றை சொல்லுகிறேன் வடக்கு மாநிலத்திலே ஊழல் வைத்தியசாலை என்று சொல்லப்படுகின்ற ஒரு வைத்தியசாலை வைத்தியசாலை அல்ல அங்கே இருக்கின்ற வைத்தியர் கிருசாந்தி அவர்கள் ஊழல்கள் தொடர்பாக நான் எங்களுடைய லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே முறைப்பாடு செய்திருக்கிறேன் அதை விட சாவுச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே முன்னர் இருந்த வைத்தியசாலை ஊழியர்கள் வந்து வைத்தியசாலை நிர்வாகிகள் ஊழல் செய்திருக்கிறார்கள் மில்லியன் கணக்கான பணம் ஊழல் செய்யப்பட்டிருக்கிறேன் என்பது தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுடன் நான் அவற்றை கொண்டே போட்டபோது இப்போ இதுவரை இன்று வரை நான் முறைப்பாடு செய்து இன்று நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்கள் கடந்திருக்கும் இன்று வரை எந்த முறைப்பாடுமே விசாரிக்கப்படவில்லை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்றால் எங்களுடைய என்பிபியினுடைய வடக்கு மாநாணத்திலே இருந்து வந்த எங்களுடைய வைத்தியர் ஸ்ரீபவானந்த அவர்கள் ஜார்பாணம் போதனா வைத்தியசாலையிலே நடந்த அவ்வளவு ஊழலுக்கு சைன் பண்ணி இருக்கிறார் ஆகவே என்பிபி அரசாங்கம் ஒருபோதுமே வைத்தியசாலைகளில் நடந்த ஊழல்களை தேடி பிடிக்காது ஆனால் ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையிலே நடந்த ஊழல் அங்கே ஒரு ஒரு நியூரோலஜிஸ்ட் நியூரோலஜிஸ்ட் ஒருவர் வந்து ஊழல் செய்திருக்கிறார் என்று ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலை இருக்கிற ஒரு நியூரோலஜிஸ்டை அரஸ்ட் பண்ணியிருக்கிறது ஆனால் வடக்கில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் என்னுடைய முதல் ஸ்பீச்சுகளே தெரியும் முப்பத்தொராயிரத்தி முன்னூற்றி சொச்சம் பவுண்ட்ஸ் டொக்கா என்று சொல்லப்படுகின்ற ஒரு லண்டனை ஆதார தலமா இயங்குகின்ற ஒரு ஒரு நாட்டிய குழு ஒன்று முப்பத்தோராயிரம் பவுன்ஸ் கொடுத்துருக்கிறது கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு லட்சம் அந்த பணத்துக்கும் அந்த பொருள்களுக்கும் எங்கே போன என்ற எந்த ஒரு கணக்கறிகளும் யாழ்ப்பாணத்தில் இல்லை பிரதி அமைச்சரை கேட்கும் போது பிரதி சொல்லுகிறார் நாங்கள் இன்டர்னல் ஆடிட்டர்ஸ் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்னென்றால் சில விடயங்களை விளங்கி கொள்ளணும் கேட்கிற விடயங்களை தமிழில் கேட்கும் போது அவை விளங்கவில்லை என்றால் டிரான்ஸ்லேஷன் வடிவாக கேட்டுக்கொள்ளும் நான் ஒன்றும் இன்டர்னல் ஆடிட்டையோ கேட்கவில்லை நான் கேட்டது வைத்தியசாலையிலே நோயாளர் நலன் பெரும்புரி சங்கத்திலே இருக்கின்ற வருகின்ற பண விவரங்கள் உங்களுக்கு தெரியும் முன்றைய தினம் பிரதி சுகாதார அமைச்சர் ஒத்துக்கொண்டிருக்கிறாராம் வடக்கில் வைத்தியசாலைகளிலே ஊழல்கள் நடக்கிற என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அவற்றை நான் பார்க்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் ஆனால் இந்த ஊழலை பிடிப்போம் கல்லறலை பிடிப்போம் நாங்கள் நீ சுத்தவாளிகள் என்று சொல்லி இதுவரை வந்த எந்த அரசாங்கமும் இதுவரை சரியான விடயங்களை செய்யவில்லை எங்களுக்கு கவலை உங்களுக்கு நான் நூறு வீதம் ஆதரவு அளித்தவன் ஆனால் இதை நினைக்கும் போது மிகவும் கவலை இரண்டாவது விடயம் மன்னாரை பாருங்கள் நான் என்று பாராளுமன்றத்தில் இருக்கிறேன் என்றால் ஜாழ்ப்பாணமும் மன்னாரும் தான் நான் நான் பாராளுமன்றத்துக்கு வருவதற்கு முக்கியமான காரணங்களாக இருந்த இடம் மன்னாரில ஒரு ஆதார வைத்தியசாலை ஒரு மன்னார் ஜெனரல் ஹாஸ்பிடல் ஒரு மாவட்ட வைத்தியசாலையிலே ஒரு குழந்தை பால் போது இறந்து விழுந்து செத்த அந்த அம்மாவிற்கும் அந்த குழந்தைக்கும் குழந்தை இறந்ததன் பிறகு தூக்கு போட்டு செத்த அந்த மரியாதாஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த குடும்பத்திற்கு இன்று வரைக்கும் நீதி இல்லை இன்று வரைக்கும் விசாரணைகள் இல்லை மன்னாரிலே விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கிறது வைத்தியசாலை வைத்தியர் கைது செய்யப்படவில்லை நேற்றைய தினம் பார்த்தேன் கோயா வைத்தியசாலையிலே ஒரு குழந்தை பிழைய பிள்ளை ஒன்று போய் அங்கே அவர்கள் பால் புரை கேறி பால் புலை புரை கேறி அட்மிட் பண்ணுகின்ற போது வைத்தியர் இல்லை வைத்தியர் அங்கே ஓட்டும் போது வைத்தியர் வீடு போய்விட்டார் அதன் பிறகு அந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார்கள் ஒரு பிரைவேட் வைத்தியசாலைக்கு தனியார் வைத்தியசாலைக்கு அங்கே சொல்லி இருக்கிறார்கள் பார்க்க மாட்டேன் எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கிற சகோதரி வைத்தியசாலையிலே வேலை இல்லாத நேரத்திலே நான் அன்றைய தினம் என்னுடைய டியூட்டி அல்ல குவார்டர்ஸிலே காலக்கணக்காக வாழ்ந்தவண்ணான் என்னுடைய குழந்தையை வைத்துக் கொண்டு வாழ்ந்தவண்ணான் அலுவலர் கேட்ட போது போட்டிருந்த ஹாட் சட்டையுடன் டி ஷர்ட்டுடன் போய் நான் அந்த பேஷண்டை ரீசசிடேட் பண்ணி அனுப்பியிருந்தேன் ஆனால் இன்று அந்த வைத்திய அவ்வாறான வைத்தியர்கள் அந்த நேரங்களிலே செய்யும் போது யாருமே அதற்குரிய நடவடிக்கை எடுக்கவில்லை யாழ்ப்பாண வைத்தியத்தில் வைத்தியசாலையிலே மலரவன் ஐயாவினுடைய ஓட்டிலே வைத்தியசாலை அத்தியட்சகர் அல்லது டிரெக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் மிகப்பெரிய ஊழல் வேலைகளை செய்தார் அந்த ஓட்டை இல்லாமல் பண்ண ஆசியாவிலே அதிக உடைய சர்ஜரி செய்யப்படுகின்ற வைத்தியசாலை என்று சொல்லப்படுகின்ற ஜார்பான மலரவன் ஐயாவினுடைய அந்த அந்த ஓட்டை இல்லாமல் பண்ணி அங்கே என்ன மூன்று ரெண்டு யூனிட்டுகளை கொண்டே போட்டு குழப்புவதற்காக வேலைகளை செய்தார் ஆனால் இங்கே நான் இங்கே நடந்த ஓவர்சைட் கமிட்டியிலே அவற்றை கதைத்து டிஜியிடம் சொல்லி செக்ரட்டரியிடம் சொல்லி அந்த வேலையை நிப்பாட்டி இருக்கிறேன் அதை விட நான் ஒரு சில விடயும் சீங்கலிக்க